மிதுனம் லக்னத்திற்கு பத்தொன்பது வருட சனி தசை எப்படி இருக்கும் என்பதை பற்றி பொது பலனாக பார்க்கலாம். இந்த சனி தசை வரும்போது பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங்லயே மிதுன லக்னமாக இருக்கீங்க அப்படின்னாக்க சனி தசை வரும்போது பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்க அந்த பிசினஸ்ல நஷ்டங்கள், கஷ்டங்கள் அல்லது அந்த பிசினஸ் க்ளோஸ் பண்ணிட்டு வேற வேலைக்கு போற மாதிரியான சூழ்நிலைகள்லாம் ஏற்படுத்தும் சில பேருக்கெல்லாம். அதே போல வேலைக்கு போயிட்டு இருக்கிறவங்களுக்கு வேலையை விட்டுட்டு கொஞ்ச நாள் சும்மா இருந்துட்டு நம்ம ஃபர்ஸ்ட் செஞ்ச வேலையை விட தகுதிக்கு குறைவான வேலையை போய் செய்யக்கூடிய சூழ்நிலை, அதனால வேலைக்கே போக இன்ட்ரெஸ்ட் இல்லாம இருக்கக்கூடிய சூழ்நிலை எல்லாம் வரும். இந்த சனி தசை எடுத்த உடனே கஷ்டத்தை கொடுக்குது. இந்த சனி பகவான் மிதுன லக்னத்திற்கு அஷ்டமாதிபதியாகவும் வராரு, பாக்கியாதிபதியாகவும் வராரு. அப்போ இந்த சனி தசை பாத்தீங்கன்னாக்க மிதுன லக்னத்திற்கு ஒரு ஒன்பதரை வருஷம் வந்து கஷ்டத்தையும் ஒன்பதரை வருஷம் வந்து லாபத்தையும் அதாவது முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடியதாகவே இருக்கும். அதை தான் நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். நீங்க வந்து மிதுன லக்னமாக இருக்கீங்க, எந்த ராசியா இருந்தாலையும் உங்களுக்கு சனி தசையில முதல் பகுதி கஷ்டம் தான். அதுவும் சனி தசை சனி புக்தின்னா கடுமையான கஷ்டத்தை கொடுக்கும். இப்போ இந்த சனி தசை சனி புக்தி காலகட்டத்துல திடீர்னு பண நஷ்டம், வேலையில இடமாற்றம், நம்பியவர்களால் ஏமாற்றப்படுறது, லாபமற்ற விஷயத்தில் ஈடுபட்டு பண நஷ்டமாயி கடன் பிரச்சனையில இருக்கிறது, கையிருப்பு கரைஞ்சு போறது, நெருங்கிய உறவு பிரிஞ்சு போறது, விலகி போறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அந்த சனி தசை சனி புக்தி காலகட்டத்துல ஏற்படும்.